டோர்னமெண்டா second semifinal match A C C Batcha versus V M Spartans. கண்டிப்பாக மேட்ச் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. ஸோ ரெண்டு நல்ல செட்டிங் டீம் அப்படின்னே சொல்லலாம். ஒன்றுமே சொன்னால் சைக்கிள் இருக்குது வைத்தி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண பாபு, கட்டர் பாபு. ஃபர்ஸ்ட் பாலே அங்கே ஃபீல்டர் கையில் போகுதா, டிவேட் ஆகி போச்சு. ஆனாலும் சதீஷ் கரெக்டாக ஸ்டாப் பண்ணிட்டாரு. ஒரு சிங்கிள். ஒன்றுமே சொன்னால் வந்த முகில் ஆன் ஸ்ட்ரைக். பாலோட செகண்ட் ஒன் ஸ்லோயர் வேரியேஷன் நல்லா போட்டிருக்காரு. ஒரு டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. ஒன் மோர் டெலிவரி சூப்பராக போட்டிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் குயிக்காக டெலிவரி. இந்த முறை இதுக்கு முன்னாடி போட்ட ரெண்டு பாலும் கட்ரு போட ட்ரை பண்ணார், ஸ்லோயர் போட ட்ரை பண்ணார்.
நல்ல ஒரு வேகப்பந்து வீச்சு.
இந்த முறை செம்ம பேஸில் போட்டார். ஃபிஃப்த் ஒன் நல்லா போட்டிருக்காரு. Leg cutter variation one more dot ball பதிவு பண்ணுறாரு இங்கே. ஃபஸ்ட்டு பால் பிளேயோட last one more ball again slower போட்டார். இந்த முறை ஆஃப் கட்டர் வேரியேஷன்.
ஒரு ஓவர் முடியும்
முதல்ல வர ஒற்றே ரனுக்கு போட்டு நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு இங்கே பாபு. செகண்ட் பால் பிளேயர் பட இங்கே சீனி. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே எதிர்த்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கிளியர் ஆகி போயிருந்தா கேட்சுக்கு வாய்ப்பா.
அருமையானதொரு மட்டை வீச்சு பணி.
ஆறு ஆறு போக விடாமல் ஸ்டாப் பண்ணிட்டாரு கேட்சை பிடிச்சி.
அங்கே
முதல் விக்கெட்டை இழக்கிறாங்க ஏசிசி பாட்சா.
களப்பணியில் ஆறு.
நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா எங்கள் மாஸ்டர் ஆகாஷ் லீக் மேட்சஸ் நல்லா ஆடி கொடுத்துருந்தாரு. சுவிட்சுக்கான ட்ரை குயிக்கூராக போட்டிருக்காரு.
பால் சந்தித்த முதல் பந்திலே
Dot ball. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. பாபு ஸ்டாப் பண்ணிட்டாரு. டாட் பால் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் Srini. Next one chance for விக்கெட்டுக்கு வாய்ப்பா. மண்டை விட்டு பிரவீன் இருந்தார். நல்லா take and one more wicket. ரெண்டாவது விக்கெட்டை இழக்கிறாங்க எங்க.
நல்லதொரு பந்துவீச்சு பணி.
நெக்ஸ்ட் நீ பேசணும்னா எங்கள் மாப்பாசா காலில் தான் பட்டிருக்கு. சிங்கிள் ஓடிடான்னு நினைக்கிறேன். பாஷா Sathish fielder single last ஒன்று நினைக்கிறேன். பேட்டில் நிக்கு புஷ்டாரா ரெண்டு மூணு ட்ரை பண்ணார். ஆனால் கேட்சை பிடிக்க முடியல.
காட்டாளரின் கவனக்குறைவா கேட்ச் மிஸ் செய்ய
டாட் பால். ரெண்டு ஓவருக்கு ரெண்டு ரன் அடிச்சிருக்காங்க. ரெண்டு ஓவரையும் ஒவ்வொரு ரன்னுக்கு நல்லா போட்டு கொடுத்துருக்காங்க ரெண்டு பவுலர் சேர்ந்து. ஸோ அதே மாதிரி லைனுக்கு வெளில இருந்து திருப்பத்தூர் ஏசிசி பாட்சாவோட கோச்சர் ஒவ்வொரு பாலுமே சொல்லிக்கிட்டே இருக்காருங்க. பூஸ்டப் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இது வரைக்கும் ரெண்டு தான் அடிச்சிருக்காங்க.
பாபு
ஆனால் எல்லா பாலுமே அவர் கூப்பிட்டு பரவாயில்ல ஆடலாம் ஆடலான்னு அங்கே பேசிக்கிட்டே இருக்காரு. ஸோ இந்த மாதிரி விஷயம்லாம் பார்க்கும்போது அழகாக இருக்குது ஒரு மேட்ச்சில். தொடுவர் பட பாபு ஃபர்ஸ்ட் பால் ஓடிட்டு போயிருந்துச்சு.
நல்ல ஒரு பந்துவீச்சு பணி.
இந்த முறை தெளிவாக போட்டார். டாட் பால் சூப்பராக போட்டிருக்காருங்க. ஒரு ஆஃப் கட்டர் டாட் பால் பதிவு பண்ணியிருக்காரு இங்கே.
நல்ல ஒரு பந்துவீச்சு பணி. மீண்டும்
Next one உடம்புல தான் பட்டிருக்கு.
நல்ல ஒரு திருப்பத்தனி கால்காப்பில் பட்டு
அகைன் ஒரு டாட் பால் இங்கே பதிவு பண்ணியிருக்காரு Babu. Next one slower, one more slower போட்டிருக்காரு. நிறைய ஸ்லோயரு தெளிவாக போடுறாரு, தெளிவான இடத்துல போடுறாரு. அதன் காரணமாக தான் டாட் பாலாக மாறுது இங்கே பாபு கையிலேருந்து. நெக்ஸ்ட் ஒன் கட் பண்ண பார்த்தாரு, சிங்கிள் ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் குயிக்கராக போட்டிருக்காரு. இந்த முறை வேகமாக போட்டிருக்காரு. அதன் காரணமாக டாட் பால். டாட் பாலோட மூணாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. மூணு ஓவருக்கு நாலு அடிச்சிருக்காங்க. நாலாவது ஓவர் பட கல்லல் கார்த்தி. ஃபர்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த்துக்கான ட்ரை கரெக்டாக போட்டிருக்காரு.
நல்ல ஒரு பேட்டிங்.
கரெக்டாக பேட்டை பார்த்து டச் மட்டும்தாங்க பண்ணார்.
கள்ளி திசையில் நான்கு ஓட்டங்கள்.
பவுண்ட்ரி போயிடுச்சாங்க.
இப்பொழுதுதான் ஆட்டம் சூடுபிடிக்கிறது.
நெக்ஸ்ட் ஒன் குயிக்கூராக போட்டிருக்காரு. செம்ம பேஸில் போட்டிருக்காருன்னு சொல்லலாம்.
நல்ல ஒரு வேகம்.
ஒரு டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் தரையோட தரையாக போயிருக்கு. அங்கே சுந்தர் இருக்காரு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா பிடிச்ச அடிச்சாங்களா? Umpires call, wicket. Next one உடம்புல பட்டிருக்கு. குயிக்கராக ஒரு சிங்கிள் ஓடிடுவாங்க. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஃபாஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு.
நல்ல ஒரு அடி.
ரபடா சான்ஸ் ஃபார் போயிடுதா?
அங்கே
எஸ் போயிடுச்சுங்க. இங்கே ஆறு. ஸோ இவரை தான் காட்டணும் அப்படின்னு பார்த்தேன்.
நேற்றைய ஆட்டத்தில் முதல் முதல் பந்தில் அவுட் ஆகி
இந்த மாதிரி உடம்புல தான் பட்டிருக்கு. Dot ball. நாலு ஓவருக்கு பதினஞ்சு அடிச்சிருக்காங்க திருப்பத்தூர் ஏசிசி பாட்சா. ஃபிஃப்த் ஓவர் படம் எங்கள் ஒயிட்டு கார்த்தி. ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு.
நல்ல ஒரு மட்டை வீச்சு பண்ணி அங்கே சக்தி
கேப்பில் ஃபாஸ்ட்டாக போய்க்கிறதுக்கு. சிங்கிள் தான் ஓடுவாங்களா டபுளான்னு பார்த்தா சக்தி பிடிக்கல. ஆறு அவர் சக்தியை கொடுத்து த்ரோ வீசுறதுக்குள்ளே எங்கள் ஓட்டாங்க.
தடுப்பாளரும் கவனம் செல்வார்.
எக்ஸ்ட்ரா ஒரு ரன், மொத்தமாக ரெண்டு ரன்.
இரண்டு ஓட்டங்கள்.
நெக்ஸ்ட் ஒன் குயிக்காக டெலிவரி. பேட்ஸ்மேனுக்கு டைமிங் கிடைக்கல. சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோயர் நல்லா போட்டிருக்காரு. ஒரு டாட் பால்.
நல்ல ஒரு பிளேயர்.
நெக்ஸ்ட் ஒன் குயிக்காக டெலிவரி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் நெக்ஸ்ட் ஒன் கேப்பில் தான் போகும். சிங்கிள் தான் ஓடுவாங்கன்னு நினைக்கிறேன். சுந்தர் பாலை எடுத்திருக்காரு. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் Next one ஸ்லோவாயர் சூப்பராக போட்டிருக்காருங்க.
நல்ல ஒரு பந்து
எடுத்துகிட்டு வந்து ஸ்டம்ப் லைனில் போட்டார். அங்கே பேக்கப் சதீஷ் லாங் தேடாக வந்தார்.
அங்கே ஒன்று இரண்டு.
அதுக்குள்ளே எக்ஸ்ட்ரா ஒரு ரன் ஓட்டாங்க. இந்த பாலில் ரெண்டு ரன். அஞ்சு ஓவருக்கு இருபத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க எஸ்எஸ்சி பாச்சா. ஃபஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர். அந்த லாஸ்ட் ஓவர் பட இப்பாஸ் பாய் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக மேட்டில் தான் கிடக்கும்.
நல்ல ஒரு ஒட்டு வீச்சு,
ரெண்டு ஓவரில் dot ball. Second one chance for விக்கெட்டுக்கு வாய்ப்பா.
நல்ல ஒரு மட்டை வீச்சு பணி.
அங்கே ஃபீல்டர் பின்னாடியே போனார் சுந்தர்.
அங்கே சுந்தர், நல்ல ஒரு கேட்ச்.
பூஸ்டாருங்க கேட்சை நல்லா டேக்கன். இப்பாஸ் பாய் அவரோட பங்குக்கு ஒரு விக்கெட் எடுத்திருக்காரு. இங்கே பேட்ஸ்மேனாக எங்கள் பெயிண்டர் கார்த்தி சுவிட்சுக்கான ட்ரை குயிக்கராக போட்டிருக்காரு. ஒரு டாட் பால். பாலோட fourth one full toss ball தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. சிங்கிள் தான் ஓடுவாங்க அதிகபட்சம். சிங்கிள். பாலோட ஃபிஃப்த் ஒன் முகிலான் ஸ்ட்ரைக். இதுவும் சிங்கிளாக தான் மாறும்னு நினைக்கிறேன். சிங்கிள். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர் பால். சுவிட்சுக்கான try white.
அகலப்பந்து
Last one more again ஒரு சுவிட்ச். ஆனால் தெளிவாக போட்டிருக்காரு. டாட் பால். டாட் பாலோட இந்த ஓவர் இங்கே முடிவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் இருபத்தி நாலு அடிச்சிருக்காங்க. இருபத்தி அஞ்சு டார்கெட் ஃபார் விஎம் ஸ்பார்டன்ஸ். இருபத்தி அஞ்சு டார்கெட் அப்படிங்கிற நிலமையில ஹோனி பேட்ஸ்மேனாக எங்கள் சைக்கிள் இருக்க போகிறது மண்டவெட்டு பிரவீன், நான் சைக்கிளில் பாபு. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண முகில்.
இருபத்தைந்து ஓட்டங்கள்.
First over first one defence mind set dot ball.
நல்ல ஒரு பந்து வீச்சு பணி,
Dot பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு மாப்பாசா. செகண்ட் ஒன்
நல்ல ஒரு மட்டை வீச்சு பணி.
ஆஸ்டாருங்க. ஃபர்ஸ்ட் ரன்னை இங்கே பவுண்டரியில் கொண்டு வந்திருக்காங்க.
நான்கு.
தொடர்ந்து மூணாவது மேட்சாக ஃபர்ஸ்ட் ரன்னாக பவுண்டரியில் தான் கொண்டு வராங்க இங்கே விஎம் ஸ்பார்டன்ஸ். தேர்ட் ஒன் மறிச்சா அடிச்சிருக்காரு.
நல்ல ஒரு ஷாட் இந்த திசையில் மீண்டும் ஒரு நான்கு.
இப்போ தான் அந்த ஃபீல்டரை எடுத்து உள்ளே வச்சாங்க. அதை பார்த்தா ஆட்டாருங்க. பேக் டு பேக் ரெண்டு பவுண்டரி, மூணு பால்ல எட்டு ரன்னை கொண்டு வந்துட்டாரு எங்கள் பிரவீன். நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால்.
அடி பாயிண்ட் திசையிலே ஆறு.
மண்டவெட்டு பிரவீனோட சிக்னேச்சர் ஷாட் அப்படின்னே சொல்லலாம். ஆறு போயிடுச்சு அங்கே, பவுண்டரி போகும்னு நினச்சேன்.
சிறப்பான ஒரு அடி.
சூப்பராக அடிச்சிருக்காரு. எப்போவுமே உடச்சி டைமிங் கொடுத்தா இந்த மாதிரி ஷாட் ஆடுவார் பிரவீன். இந்த முறை ஆறுலேயே பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை மிட் விக்கெட்டில் அடிச்சிருக்காரு.
நல்ல ஒரு அடி.
சான்ஸ் ஃபார் தாண்டி போயிருச்சா செக் பண்ணி கொடுப்பாங்க.
அங்கே மிட் திசையில் ஆறு. மீண்டும் ஒரு ஆறு.
ஆறு போயிருக்கு. ஒன் மோர் ஆறு. பேக் டு பேக் ரெண்டு பவுண்டரியை தொடர்ந்து பேக் டு பேக் ரெண்டு ஆறு. ஹாஸ் ஒன் மோர் சுவிட்சிருக்கான ட்ரை உடம்புல தான் பட்டிருக்கு. டாட் பால். டாட் பாலோட இந்த ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
டாட் பால்.
முதல் ஓவருக்கு இருபது, ரிமைனிங் அஞ்சு அடிக்கணும்.
சாகுல்.
ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது பாபு, பவுலிங் போட வந்திருக்கிறது முகில். ஃபர்ஸ்ட் ஓவர் போடும்போது சாரி மாற்றி சொல்லிட்டேன். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி வந்து ஆட பார்த்தாரு. Dot ball.
Second one chance for செம்ம ஹைட்டு போயிருக்கு, கிளியர் பண்ணி போயிருதா அங்கே ஃபீல்டர்.
நல்ல ஒரு அடி அங்கே தான் ஒரு சிறந்த
ஐயோ ட்ராப் பண்ணிட்டாரு. பாலில் போய் ரெடியாக நின்னாங்க. Single. Next one next one ஃபுல்லாக விலகி வந்து கட் பண்ண பார்த்தாரு.
நல்ல ஒரு பந்து வீச்சு,
Quicker delivery dot ball. Next one chance for நேருக்கு நேர் அடிச்சிருக்கு, தாண்டி போயிருந்தா லைனில் வச்சு கேட்சை போஸ்டாங்க.
நல்ல ஒரு அடி அங்கே
இங்கே பிரவீனோட விக்கெட்டை பறி போகுது.
நல்ல ஒரு நல்ல ஒரு
நெக்ஸ்ட் ஒன் இப்போ சைக்கிள் C dot ball. Next one cut பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரி போயிரும்னு நினைக்கிறேன். எஸ் போயிடுச்சுங்க இங்கே பவுண்ட்ரி.
நல்ல ஒரு மட்டை வீச்சு பணி சீனி.
ஸோ இந்த பவுண்ட்ரியோட இந்த மேட்ச்சில் வின் பண்ணுறாங்க விஎம் ஸ்பார்டன்ஸ்.
வாழ்த்துக்கள் சீனி. நான் கடித்த சீனி.